இன்று July 2 1983 235 megawatt திறன் உள்ள கல்பாக்கம் அணுமின் நிலையம் இன்று செயல்பட துவங்கியது. 1992 கேரள போக்குவரத்து கழக பேருந்துகளில் பெண் கண்டக்டர்கள் இன்று நியமனம். 2002 அமெரிக்க கோட்டீஸ்வரரான ஸ்டீவ் போஸ்டர் தனி மனிதனாக முதன் முதலில் உலகை பலூனில் வலம் வந்தவர் என்ற பெருமையை இன்றைய தினம் பெற்றார். 1957 WWF எனப்படும் உலக மல்யுத்த சம்மேளனத்தின் புகழ்பெற்ற வீரர்களில் ஒருவரான பெட் ஆர்ட் இன்று பிறந்தார். 1843 ஹோமியோபதி எனப்படும் சிகிச்சை முறையை அறிமுகம் செய்த சாமுவேல் ஹனிமேன் இன்று பாரிஸில் காலமானார்.